வணக்கம் வியூவர்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி வாழைப்பூ பருப்பு உசிலி. அதுக்கு வாழைப்பூ வந்து ஒரு உப்பு எடுத்து நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 100 கிராம் கடலைப்பருப்பு எடுத்து ஊற வச்சுருக்கிறேன். ஒரு கையளவு துவரம்பருப்பு ஊற வச்சுருக்கேன். ஒரு 6 காஞ்ச மிளகா, ஒரு டீஸ்பூன் தனியா, கொஞ்சம் பெருங்காயம். இதில் அந்த காஞ்ச மிளகா, தனியா, கடலைப்பருப்பு எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கிறேன். ஒரு இட்லி குண்டால தண்ணி வச்சு அதை இந்த இதை வேக வச்சு வச்சிடணும். கொஞ்சம் நல்லா வேகட்டும். ஒரு கடாய் வச்சு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. நம்ம எடுத்து வச்ச ஆஞ்சி வச்ச வாழைப்பூ எடுத்து அதில் போட்டு கொஞ்சம் வேக வைக்கணும். கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். கொஞ்சமாக ஒரு கை அளவு தண்ணி ஊற்றணும். கொஞ்சமாக மஞ்சள் போட்டுக்கிறேன். அந்த வாழைப்பூ தகுந்த மாதிரி கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். இந்த பருப்புலேயும் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். இப்போ கொஞ்சம் வேகட்டும் இது. இப்போ ஒரு கடாயை எடுத்து எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. கொஞ்சம் கடுகு போட்டுக்கிறேன். கொஞ்சம் உளுத்தம்பருப்பு போட்டுக்கிறேன். கொஞ்சம் கடலைப்பருப்பு போட்டுக்கிறேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன். தூளும் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம அந்த கடலைப்பருப்பு அரைச்சால அதை அவிச்சு இப்படி உரிச்சு வச்சுக்கிறேன். அதை எடுத்து கொட்டிட வேண்டியதுதான். கொஞ்சம் வதங்கினோடனே நம்ம வேக வச்ச வாழைப்பூவையும் கொட்டிக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி உதிரி உதிரியாக வரணும். வாழைப்பூலையும் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன், இந்த கடலைப்பருப்புலையும் போட்டிருக்கேன். அப்புறம் பார்த்து போட்டுக்க வேண்டியதுதான்.
பாருங்கள், உதிரியாக வந்துச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் கூட கிண்டி கொடுக்குறோம். ஓ, இந்த ஸ்டேஜில் உப்பு இருக்கா பார்த்துக்கலாம். பாருங்கள், உதிரி உதிரியாக வந்துச்சு, நல்லா வெந்துடுச்சுங்க. இப்போ ஆஃப் பண்ணிட வேண்டியதாங்க. பாருங்க, வாழைப்பூ பருப்பு உசிலி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோட சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.